பட்டிமன்றம் எப்ப போடுவீங்க?
இவர் கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். இவருடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள அவரை அழைக்கிறோம்.
நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். என்னோட பேர் ஜானகி, Elanjie சமூக நல இயக்கத்தின் அமைப்பாளர். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட 9 வருஷமா பல்வேறு சேவைகள் செஞ்சு வரோம். ஏன் நம்மளோட நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கிறது என்ன காரணம் தெரியுமா? எதை சொல்லணுமோ அதை விட்டுட்டு மாத்தி சொல்றது. எவ்வளவு நல்ல விஷயம் இருக்குது. எடுத்த உடனே என்ன சொன்னாங்க அவங்க? இறந்து போனவங்களாம் அடக்கம் பண்றாங்க அப்படின்னாங்க. அதுவும் ஒரு பார்ட்டா பண்றோம். அதுக்கு மேல வந்து பெண்கள் பாதுகாப்பு, நிறைய விஷயங்கள் நம்மளோட வயசு பிள்ளைங்களுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடக்கணும்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரிலாம் இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன, அதுக்கு என்ன வழி, எந்த அளவுக்கு அதை கொண்டு போகணும், எப்படி சரி பண்ணணும்னு அதை தொடர்ந்து நிறைய பணிகள் செஞ்சுட்டு வரோம். அது கூட இந்த உலகத்துல யாரும் பிறக்கிறப்ப தனியா பிறக்கிறது இல்லை. ஒரு அம்மா அப்பாவோட அன்புக்கோ இல்ல அடிதியிலையோ தான் ஒரு குழந்தை பிறக்குது. அது ஏன் இந்த சமூகத்துல அனாதையாக்கப்பட்டு அனாதை பணமா ஒரு பூமாலை, ஒரு நம்மளோட இதுல சொல்லுவோம் 1 கோடி, நம்மள கொங்கு வேலையில நம்மளோட பெருமையா சொல்லுவோம், பொண்ணா பிறந்தா 2 கோடி, பையனா பிறந்தா 1 கோடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே 1 கோடியாவது நம்ம கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து அதையும் நாங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் 327 உடல்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு 4வது முறையா காசி நான் 2 நாள் முன்னாடி போயிட்டு இப்ப நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து நேரா இப்படியே வந்துட்டேன். ரொம்ப ஆசையா கூப்பிட்டு இருந்தாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நேரம் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னால எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் ரொம்ப சந்திச்சு நிறைய விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது சிறப்பா சொல்றேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சவங்களுக்கும் பட்டிமன்றத்துல இருக்கிற எல்லாருக்கும் சிறப்பா பட்டிமன்றம் நடக்க என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.